டெல்லி ராம்லீலா மைதானத்துல இருந்து சில மனித உடல் பாகங்களை போலீஸ் மீட்டெடுத்திருக்காங்க. அந்த பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசியதால பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேர்ல அந்த இடத்த ஆய்வுக்கு உட்படுத்தும் போது அங்க இருந்து இரண்டு பிளாஸ்டிக் கவர்ல சில மனித உடல் பாகங்களை கண்டுபிடிச்சு எடுத்ததா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி எடுக்கப்பட்ட உடல் பாகங்கள்ல தலை இல்லாம இருந்ததால அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறதா போலீஸ் தெரிவிச்சிருந்தாங்க. அதன் பிறகு இரண்டு மூன்று நாட்கள்லயே அதே சுற்றுப்புற பகுதியில இன்னும் சில உடல் பாகங்களை போலீஸ் கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. மேலும் சில பாகங்களை கண்டுபிடிச்சு எடுக்கும் போது அதுலயும் தலைப்பகுதி இல்லாம இருந்ததால அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. இந்த மனித உடல் பாகங்கள் ஒருவேளை டெல்லியவே பரபரப்பாக்கிய ஷர்தா வாக்கர் வழக்குடைய தொடர்புடையதா இருக்குமோன்ற சந்தேகம் போலீஸ்க்கு ஏற்பட ஆரம்பிச்சது. இதுக்காக போலீஸ் கிடைத்த உடல் பாகங்களை மருத்துவமனைக்கு அனுப்பி ஆய்வுக்கு உட்படுத்தினாங்க. ஆனா அது ஒரு ஆணோட உடல் பாகங்கள்ன்றது மருத்துவ அறிக்கையில வெளிவந்தது. போலீஸ் இந்த உடல் பாகங்களுக்கும் ஷர்தா வாக்கர் கொலை வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்றத உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. கிடைத்த உடல் பாகங்கள் யாருடையது, எதுக்காக அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. உடல் பாகங்களை கண்டுபிடிச்சு எடுக்கப்பட்ட இடங்கள்ல இருந்த மக்கள் கிட்ட விசாரணையை நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த பகுதிகளில் இருக்கிற வீடுகள்லயுமே ஒவ்வொரு வீடா ஆய்வு நடத்தி வந்தாங்க போலீஸ். அப்படி ஆய்வு நடத்தப்பட்ட வீடுகள்ல இருக்கிற குளிர்சாதன பெட்டிகளையுமே தேடுதல் பணியை நடத்திட்டு வந்தாங்க போலீஸ். அதுவும் அந்த பகுதியில வாழ்ந்துட்டு இருக்க மக்களுடைய வீடுகள்ல ஒவ்வொரு வீடா போலீஸ் ஆய்வு நடத்தி வந்ததா சொல்லப்படுது. ஆனாலுமே இந்த வழக்க பத்தின எந்த ஒரு தகவலுமே போலீஸ்க்கு கிடைக்கல. அந்த நேரத்துல அந்த பகுதியில இருக்கிற காவல் நிலையத்துல கூட எந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டும் வரலன்றத பதிவு பண்ணிருக்காங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஆறு மாத காலமா போலீஸ் இந்த வழக்க விசாரணை நடத்திட்டே வந்திருக்காங்க. மறுபுறம் அதே பகுதியில ஆண் யாராவது மிஸ் ஆயிட்டாங்கன்ற புகார் ஏதாவது வருதானோ கண்காணிச்சுட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஆகியுமே அதே பகுதியில எந்த ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டுமே காவல் நிலையத்துக்கு வரவே இல்ல. இந்த வழக்குல தீவிர விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க போலீஸ். எந்தெந்த பகுதிகளில் இருந்து உடல் பாகங்கள் எல்லாம் மீட்டு எடுத்தாங்களோ அந்த பகுதியில இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ ஆய்வு நடத்திட்டு வந்தாங்க. அப்படி நடத்தப்பட்ட ஆய்வுல ஒரே மாதிரியான இரு அடையாளம் தெரியாத நபர்களால ஒரு பெரிய அளவிலான பிளாஸ்டிக் கவரை கொண்டு வந்து போடுற மாதிரியான காட்சி அந்த ஃபுட்டேஜ்ல பதிவாகி இருந்தது. அதை கண்டுபிடிச்ச போலீஸ் அந்த சிசிடிவி கேமராவை பின்தொடர்ந்து அந்த நபர்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. போலீசால கண்டுபிடிக்கப்பட்ட நபர் ஐம்பது வயசான பூனம் மற்றும் இருபத்தெட்டு வயசான பூனமுடைய மகனான தீபக். பூனம் அவங்களுடைய கணவரான அஞ்சான் தாஸ் மற்றும் அவங்க குழந்தைகளோட டெல்லியில இருக்கிற பாண்டவ் நகர்ல வாழ்ந்துட்டு வந்தாங்க. பூனம்க்கு இளம் வயதிலேயே சுக்தேவ் திவாரின்னு சொல்லப்படுற நபர் கூட திருமணம் ஆகியிருக்கு. அப்படி திருமணம் முடிஞ்சு பீகார்ல தன்னோட கணவர் கூட தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்துல சுக்தேவ் திவாரிக்கு டெல்லியில வேலை கிடைச்சதுமே தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு டெல்லிக்கு வந்திருக்காரு. அதன் பிறகு அவருக்கும் பூனம்க்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. பூனம் தன்னோட கணவரை சந்திக்கிறதுக்காக பல முறைக்கு மேல டெல்லிக்கு வந்திருக்காங்க. அப்படி வந்துமே சுக்தேவ சந்திக்க முடியாத சூழல் பூனம்க்கு ஏற்பட்டிருக்கு. அவர் எங்க இருக்காரு, என்ன செய்துட்டு இருக்காருன்றது கூட தெரியாமலேயே அவரை பத்தின தகவல் முற்றிலுமா பூனம்க்கு தெரியாமலேயே போயிடுச்சு. அப்படி கணவரை தேடிட்டு டெல்லிக்கு வந்தவங்க டெல்லியிலேயே செட்டில் ஆகிறாங்க. அந்த நேரத்துல கல்லுன்னு சொல்லப்படுற ஒரு நபர் கூட நெருங்கி பழக ஆரம்பிச்சாங்க. அப்படி பழகி வந்தவங்க நாளடைவுல காதலர்களா மாறி பூனம் இரண்டாவதா கல்லுன்னு சொல்லப்படுற நபரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பூனத்தோடைய முதல் கணவரை பத்தின எந்த ஒரு தகவலுமே அவங்களுக்கு தெரியாததாலேயே மறுபடியும் இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இரண்டாவது திருமணத்துல பூனம்க்கு ஒரு ஆண் குழந்தையும் இரண்டு பெண் குழந்தைங்களும் பிறந்திருக்கு. குழந்தைகள் பிறந்து இரண்டாவது திருமணத்துல பூனத்துடைய வாழ்க்கை சந்தோஷமா தான் போயிருந்திருக்கு. அவங்களுடைய இரண்டாவது கணவர் கூட எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம சந்தோஷமா தான் வாழ்க்கைய நடத்தி வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் பூனத்துடைய இரண்டாவது கணவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட ஆரம்பிக்குது. பூனம் தன்னுடைய கணவரையும் கவனிச்சுக்கிட்டு குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு தன்னோட அன்றாட வேலைகளையுமே பார்த்துட்டு வந்தாங்க. தன்னோட கணவருக்கு அடிக்கடி உடல்நல குறைவு ஏற்படுறதால மருத்துவமனையில சேர்க்கும் போதுதான் அவங்களுடைய கணவருக்கு கல்லீரல் செயல் இழந்துட்டதா மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த விஷயம் பூனம்க்கு தெரிய வந்த கொஞ்ச நாட்கள்லயே அவங்களுடைய கணவரும் இறந்து போயிடுறாரு. அந்த நேரத்துல பூனத்துடைய மகனுக்கும் மகள்களுக்கும் பத்து வயதிற்குள்ளதான் இருந்ததா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல பூனமுடைய இரண்டாவது கணவர் இறந்ததுமே ரெண்டாயிரத்தி பதினேழுல அஞ்சன்தாஸ்ன்னு சொல்லப்படுற நபரை சந்திக்கிறாங்க. அவர் கூட ஏற்பட்ட பழக்கத்தால மூன்றாவதா அஞ்சன்தாச திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த நேரத்துல பூனம் தன்னோட குழந்தைகளுக்கும் தனக்கும் ஒரு பாதுகாப்பான நபர் தேவைன்னு நினைச்சுதான் அஞ்சன்தாச திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுது. அப்படி திருமணம் செஞ்சுக்கிட்ட கொஞ்ச நாட்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாவும் சந்தோஷமா போனதா சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல பூனத்துடைய இரண்டு பெண் குழந்தைகளும் வளர ஆரம்பிச்சாங்க. அந்த சூழல்ல தான் பூனம்க்கும் அஞ்சன்தாஸ்க்கும் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சது. ஏன்னா அஞ்சன்தாஸோடைய பார்வை பூனத்துடைய இரு மகள் மேல விழ ஆரம்பிச்சது. இதை தெரிஞ்சுக்கிட்ட பூனம் அடிக்கடி தன்னோட கணவரை எச்சரிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அதையும் மீறி தன்னோட வளர்ப்பு மகள் கிட்ட அஞ்சன்தாஸ் அத்துமீறல்கள்ல ஈடுபட்டதா சொல்லப்படுது. இதுக்காகவே அஞ்சன்தாஸ்க்கும் அவருடைய மனைவிக்குமே அடிக்கடி சண்டைகளும் பிரச்சனைகளும் வர ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல பூனம் தன்னோட கணவர்கிட்ட தங்களை விட்டுட்டு வெளியேறும்படி சொல்லியிருக்காங்க. பல முறைக்கு மேல இந்த எச்சரிக்கை கொடுத்துமே அஞ்சன் தாஸ் உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி வலுக்கட்டாயமா பூனம் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இந்த சூழல்ல தான் பூனம் தன்னுடைய மகளுக்கும் மகனுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
முதல்ல மகளுக்கு திருமணம் செஞ்சதுக்கு பிறகு தன்னோட மகனுக்கு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவங்க நினைச்சபடியே அவங்களுடைய மகளுக்கு திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா திருமணம் முடிஞ்ச கொஞ்ச நாட்கள்லயே பூனத்துடைய மகளுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு தன்னோட அம்மா வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்படி வந்தவங்களை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்த பூனம் தன்னோட மகனுக்காவது திருமணம் செய்து வைத்து நல்லபடியா வாழணும்னு நினைச்சிருக்காங்க. தன்னோட மகளை பத்தின மனக்கவலைய போக்குறதுக்காகவே தன்னுடைய மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அப்படி தன்னோட மகனான தீபக்கு திருமணம் செஞ்சதுக்கு பிறகு அவங்கள தான் கூட வச்சுக்காம தனிமையில தனி கொடுத்தன வச்சிருக்காங்க பூனம். அதுக்கான காரணமும் அஞ்சன் தாஸ் தான். ஏன்னா தன்னோட மருமக கிட்ட எங்க அத்துமீறல்கள்ல ஈடுபட போறாரோன்னு பயந்து பூனம் தன்னோட மகனையும் மருமகளையும் தனி கொடுத்தன வைக்கிறதுக்கு ஏற்பாடுகளை செய்து வச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் தீபக்கோட மனைவி அடிக்கடி தன்னோட மாமியாரை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த மருமகள் கிட்டையும் அஞ்சன் தாஸ் சிலுமிஷத்துல ஈடுபட்டிருந்ததா சொல்லப்படுது. இந்த விஷயம் பூனம்க்கும் பூனத்துடைய மகனான தீபக்கும் தெரிய வரவே அஞ்சன் தாஸ் கிட்ட பிரச்சனைகளை செய்து வந்தாங்க. அஞ்சன் தாஸ் லிப்ட் ஆபரேட்டர்ன்றதால எந்த பகுதியில வேலை செய்யறாரோ அங்கேயே தங்கி இருந்துட்டு தான் லீவு கிடைக்கும் போது தன்னோட வீட்டுக்கு வர்றதுமா போறதுமா இருந்திருக்காரு. அந்த நேரத்துல தான் இந்த மாதிரியான சிலுமிஷ வேலைகள்ல ஈடுபட்டுட்டு வந்திருக்காரு. பூனத்துடைய அண்டை வீட்டார்களுமே அஞ்சன் தாஸ் வரும்போது மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சண்டைகளும் அந்த வீட்டுல ஏற்படுறதா உணர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூனம் அண்டை வீட்டார்களுக்கு கூட இந்த விஷயம் பத்தி தெரியாம வச்சிருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் அஞ்சன் தாஸ்க்கு கணவரை விட்டு பிரிஞ்சு தன்னோட அம்மா வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்க தன்னோட வளர்ப்பு மகள் மேலேயே அவருடைய பார்வை பட ஆரம்பிக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட பூனம் அஞ்சன் தாஸ் கிட்ட பிரச்சனைகளும் சண்டைகளும் போட்டிருக்காங்க. அதே நேரத்துல நொய்டால தான் அஞ்சன் தாஸ் லிப்ட் ஆபரேட்டர் வேலைய பார்த்துட்டு வந்தாரு. அங்கேயே தங்கி வேலை பார்க்கும்படி பூனம் அஞ்சன் தாஸ வற்புறுத்தி சொல்லியிருக்காங்க. ஆனா அஞ்சன் தாஸோ வேலைக்கும் போகாம மது குடிச்சிட்டு வீட்டுல தன்னோட மனைவி கிட்டயும் வளர்ப்பு மகள்கள் கிட்டயுமே பிரச்சனைகளையும் சிலுமிஷத்துல ஈடுபடுறதையுமே அத்துமீறல்களையுமே ஈடுபட்டதா சொல்லப்படுது. இத பொறுத்துக்க முடியாத பூனமும் அவங்களுடைய மகனான தீபக்கும் அஞ்சன் தாஸ எப்படியாவது கொலை பண்ணணுன்ற திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. பூனம் தன்னோட கணவருக்கு பல முறைக்கு மேல எச்சரிக்கையும் அறிவுரையும் சொல்லியுமே அஞ்சன் தாஸ் அதை கொஞ்சமும் பொருட்படுத்தாம அவரு மேலும் மேலும் தவறுகளை செய்துகிட்டே வந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க முடியாம தான் பூனமும் அவருடைய மகனும் அவரை கொலை செய்யறதுக்கான திட்டத்தையே போட்டிருக்காங்க. மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு மதுவை வாங்கிட்டு வந்து அதுல தூக்க மாத்திரைகளை கலந்து தீபக்கும் பூனமும் அஞ்சன் தாஸ்க்கு கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுக்கும் போது தன்னோட தங்கைகளை தன்னோட வீட்டுல போய் படுத்துக்கும்படி சொல்லியிருக்காரு.
ஏன்னா தானும் அம்மாவும் அப்பா கிட்ட தனிமையில பேச வேண்டிய வேலைகள் இருக்கிறதால தன்னோட தங்கைகள் கிட்ட தன்னோட மனைவி கூட போய் படுத்துக்கும்படி வலியுறுத்திருக்காரு. அவர் சொன்னதை கேட்டு பூனத்துடைய மகள்கள் இரண்டு பேருமே தீபக்கோட மனைவி கூட தங்கினதா சொல்லப்படுது. சம்பவத்தன்னைக்கு இரவு அஞ்சன் தாஸ் தூக்க மாத்திரை கலக்கப்பட்ட மதுவை குடிச்சிட்டு மயக்கத்துல இருந்திருக்காரு. அந்த நேரத்துல தீபக் அஞ்சன் தாஸ் மயக்கம் அடைஞ்சதை உறுதிப்படுத்திக்கிட்ட தீபக் அவருடைய தொண்டை குழியில கத்தியாலேயே அறுத்திருக்காரு. அவருடைய மார்பு பகுதிகளிலும் வயிற்று பகுதிகளிலுமே அவரை தாக்கியிருக்காரு. அவர் இறந்து போயிட்டாருன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட தீபக்கும் பூனமும் அன்னைக்கு இரவு முழுவதுமே அஞ்சன் தாஸோடைய உடலை அப்படியே போட்டிருக்காங்க. ஏன்னா அவர் உடல்ல இருந்த மொத்த ரத்தமும் வெளியேற வரைக்குமே அவங்க காத்துக்கிட்டு இருந்ததா சொல்லப்படுது. மறுநாள் காலை வரைக்குமே அவருடைய உடல் அப்படியே வைக்கப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. அவர் உடல்ல இருந்து மொத்த ரத்தமும் வெளியேறினதுக்கு பிறகு அவர் உடலை பத்துல இருந்து பதினைந்து பாகங்களா பிரிச்சு ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்தி அவருடைய உடல் பாகங்களை ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரீசர்லயும் ஃப்ரிட்ஜ் முழுவதுமா அடுக்கியிருக்காங்க. மே முப்பது கொலை செய்யப்பட்டு ஜூன் ஒன்னாம் தேதியில இருந்து அவருடைய உடல் பாகங்களை கொஞ்சம் கொஞ்சமா அந்த சுற்றுப்பகுதிகள்ல இருக்கிற சுற்றி இருக்கிற இடங்கள்ல உடல் பாகங்களை தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. குப்பை கிடங்கிலேயே சில பாகங்களையும் தூக்கி போட்டதா போலீஸோட விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. அஞ்சன் தாஸோடைய உடல் பாகங்களை தூக்கி போட்டவங்க அவருடைய தலையை மட்டும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகள்ல மண்ணை தோண்டி அவருடைய தலைய புதைச்சதா சொல்லப்படுது. தூக்கி போட்ட உடல் பாகங்கள் போலீஸ் கைகளுக்கு கிடைக்கும் போது அங்க இருந்து வேடிக்கை பார்க்கிற மக்கள் கூட்டத்துல பூனமும் அவருடைய மகன் தீபக்கும் இருந்ததா சொல்லப்படுது. அந்த இடத்துல போலீஸ் என்ன செய்யறாங்க, இந்த விசாரணைய எப்படி கொண்டு போறாங்கன்றத பத்தி கடைசி வரைக்கும் அந்த இடத்துலயே நின்னு அவங்க பார்த்துட்டு இருந்ததையும் நோட்டமிட்டதையுமே போலீஸோட விசாரணையில சொல்லியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் போலீஸ் பூனமும் தீபக்கும் சேர்ந்து சில இடங்கள்ல பெரிய அளவிலான குப்பை கவர்களை கொண்டு போய் போடுறத சிசிடிவி காட்சி மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்கள கைது செய்து அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தன்னோட மகள் மேலையும் தன்னுடைய மருமகள் மேலையுமே அஞ்சன் தாஸோட கண் பட்டதாலதான் தான் கொலை செய்ததா பூனம் வாக்குமூலமா கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல தானும் தன்னோட மகனும் சேர்ந்துதான் தன்னோட கணவரை கொலை செய்ததாவும் உண்மைய ஒத்துக்கிறாங்க. அஞ்சன் தாஸ பத்தி போலீஸ் விசாரணை நடத்தும் போதுதான் மற்றொரு தகவல் போலீஸ்க்கு கிடைச்சது. பீகார்ல அஞ்சன் தாஸ்க்கு திருமணமாகி எட்டு குழந்தைகள் இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா அஞ்சன் தாஸ் காணாம போய் ஆறு மாதம் காலம் ஆகியுமே அவருக்கு திருமணமாகி பீகார்ல இருக்கிற மனைவி அவரை பத்தின எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே போலீஸ் கிட்ட கொடுக்கல. இதுக்கான காரணம் பீகார்ல இருக்கிற அஞ்சன் தாஸோடைய மனைவி தனக்கும் தன்னுடைய குழந்தைகளையும் பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சொல்லியிருக்காங்க. இதனால அவர் எங்க இருக்காரு, என்ன செய்யறாருன்றதே தனக்கு தெரியாதுன்னு போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் பூனமோடைய மகள்கள் கிட்டையும் விசாரணை நடத்தியிருக்காங்க. ஆனா அஞ்சன் தாஸ பத்தி எந்த ஒரு தகவலுமே தங்களுக்கு தன்னோட அம்மா சொல்லலன்னு தெரிவிச்சிருக்காங்க.
ஏன்னா அவர் நொய்டால லிப்ட் ஆபரேட்டர் வேலை கிடைச்சி அங்க போய் தங்கி இருக்கிறதா தான் தன்னோட அம்மாவும் அண்ணனும் எங்க கிட்ட சொன்னதா சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட விசாரணை நடத்திட்டு போலீஸ் அந்த ரெண்டு மகள்களையுமே விடுவிச்சிருக்காங்க. தீபக்கோட மனைவி கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தீபக்கோட மனைவிக்கும் இந்த கொலைக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லைன்றது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு தீபக்கோட மனைவிய கூட போலீஸ் விசாரணையில இருந்து விடுவிச்சதா சொல்லப்படுது. பூனமும் அஞ்சன்தாசும் தங்கியிருந்த பாண்டவ நகர்ல இருக்கிற அண்டை வீட்டார்கள் கிட்ட கூட போலீஸ் விசாரணை நடத்தினாங்க. அப்படி நடத்தப்பட்ட விசாரணையில அஞ்சன்தாஸ் நொய்டால வேலைக்கு போனதா தான் எங்க கிட்டயும் பூனம் தெரிவிச்சிருந்ததா அண்டை வீட்டார்களும் விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் பூனமோட வீட்டுல இருந்து கத்திகளையும் கோடாரிகளையும் கைப்பற்றி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல கிடைச்ச உடல் பாகங்களை சேகரிச்சு பீகார்ல இருக்கிற அஞ்சன்தாஸோடைய பிள்ளைகளோட டிஎன்ஏயும் கிடைத்த உடல் பாகங்களுடைய டிஎன்ஏயும் ஆய்வு பண்ணும்போது இறந்து போன நபர் அஞ்சன்தாஸ் தான்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. போலீஸ் பூனம் தீபக் இருவர்களுக்கு எதிரான ஆதாரங்களையும் சாட்சிகளையும் சேகரிச்சு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தியிருக்காங்க. பூனமும் அஞ்சன்தாசும் கிட்டத்தட்ட பாண்டவ நகர்ல ஆறு வருட காலமா வாழ்ந்திருக்காங்க. ஆனா கணவன் மனைவியா வாழ்ந்தவங்க கணவரையே கொலை செய்து அவருடைய உடலை பதினைந்து துண்டுகளை ஆக்கி வெவ்வேறு இடங்கள்ல வீசிட்டு தனக்கு எதுவும் தெரியாதது போல அதே வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தது அண்டை வீட்டாளரையும் அந்த வீட்டு உரிமையாளரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தினதா சொல்லப்படுது. பூனம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்திருப்பாங்கன்னு தான் கொஞ்சமும் நினைச்சு பார்க்கலன்னு சொல்லி அண்டை வீட்டாளர்களும் அந்த வீட்டு உரிமையாளருமே போலீஸோட விசாரணையில சொல்லியிருக்காங்க. போலீஸோட விசாரணையில பூனம் தன்னோட மகள்களையும் மருமகளையுமே தவறா பயன்படுத்த நினைச்சதாலேயே தான் இந்த கொலையை செய்ததா போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. தீபக்கும் தன்னோட தங்கைகளுக்கும் தன்னோட மனைவிக்குமே அஞ்சன் தாஸ் பல அத்துமீறல்களை செய்து வந்ததாலேயே தான் கொலை செய்ததா போலீஸ் கிட்ட வாக்குமூலமா கொடுத்திருக்காரு. எட்டு குழந்தைகளுக்கு தந்தையான அஞ்சன் தாஸ் பொறுப்பற்ற நிலையில இருந்ததாலேயே அவருக்கு இந்த சூழல் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.